Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் dinner recipe தான் பண்ண போகிறோம். எனக்கு பிடிச்ச டின்னர் பண்ண போகிறேன். எனக்கு பிடிச்சது என்னென்னா சப்பாத்தியும் thakkali thokku. எனக்கு சப்பாத்தி செஞ்சால் எந்த குழம்பு வச்சாலும் எனக்கு திருப்தி இருக்காது. அந்த தக்காளி தொ தொக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது இருந்தால் தான் ஒரு சப்பாத்தி சாப்பிட்றவ ரெண்டு மூணு சப்பாத்தியாக சேர்த்து சாப்பிடுவேன். பெரும்பாலுமே எல்லா குழம்புமே நல்லாயிருக்கும், ஒரு ரெண்டு சப்பாத்தி அவ்வளோதான் என்னால் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவேன். ஆனால் thakkali thokkuன்னு இருந்தால் மூணு நாலு சப்பாத்தி கூட சாப்பிட்லாம். அந்த மாதிரி பிடிச்சது எனக்கு. அதுதான் இப்போ செய்ய போகிறேன். இவ தான் அங்கே ஒருத்தி என்ன பண்ணுறா தெரியுங்களா, thakkali thokku வச்சா பிடிக்காதுன்னு சொல்லுவாள். அவள் பிடிக்கக்கூடாதுன்றக்காகவே நான் இன்றைக்கி thakkali thokku செய்கிறேன். அப்புறம் செய்கிறத வந்து இன்ட்ரெஸ்ட்டாக அப்படியே நம்ம செய் அப்படி தான் சொல்லுவாள், எனக்கு பிடிக்கல நான் வரமாட்டேன். ஆனால் பாருங்கள், நான் பாதியில் அது அஸ்மாவுக்கு இந்த மசாலா பிசைகிறது, இந்த மாவு பிசைகிறது, கறி கழுவுறது, இந்த மாதிரி வதக்குறது, இந்த மாதிரிலாம் அஸ்மாவுக்கு அந்த வேலையெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதாவது எடுபிடி வேலையெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் இப்போ வந்துடுவா பாருங்கள், நான் பிசைறதுக்குள்ளே வந்துடுவா. நான் வந்து எப்படி மசாலா, சாரி மசாலா கிடையாது, இது என்னது மாவு, ஐயோ என்னன்னு தெரியல, திடீர் திடீர்னு பேசுகிறதே மாறி மாறி பேசிடுறேன். சீக்கிரமாக நான் பேசுகிறத நிறுத்திடுவேனோ என்னமோ தெரியல. ம் அவ்வளோதான். இது வந்து நான் ஒரு அரை கிலோக்கு கம்மியாக தான் இருக்கும் இந்த மாவு எடுத்திருக்கேன். அதில் முதல்ல உப்பு போட்டுருவேன். நான் இப்படி தான் சப்பாத்தி செய்வேன். சாஃப்டாக வரும், நல்லா புசு புசு புசுன்னு வரும். அடுத்து கொஞ்சம் எண்ணெய், ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இந்த மாதிரி எண்ணெய் காய வச்சு, அதாவது வெது வெதுப்பாக காய வச்சு எடுத்திருக்கேன். அந்த எண்ணெயை இதில் ஊற்றிடலாம். இவ்வளோதான் எண்ணெய். எண்ணெய் போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியும் பார்த்தீங்கன்னா நல்லா வெது வெதுப்பாக சூடு பண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியும் நம்ம கை பொறுக்கிற சூடாக லேசாக சூடு பண்ணி எடுத்து பிசைஞ்சுக்கணும். அவ்வளோதான். பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக மாவு பிசைஞ்சாச்சு. இது நல்லா ஊறட்டும். ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட கம்பல்சரியாக ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அப்புறமா எடுத்து சப்பாத்தி செஞ்சுக்கலாம். மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், எல்லாம் ரெடியாக மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம thakkali thokkuக்கு தேவையான தக்காளி வெங்காயம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதையெல்லாம் கட் பண்ணி நம்ம தாளிச்சு விடலாம். அதுக்குள்ளேயும் இது ஊறிடும். அப்புறம் சப்பாத்தி செஞ்சிடலாம். அப்புறமா பிக் பாஸ் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. பிக் பாஸ் வந்து லைவ்ல போட்டிருக்கா அஸ்மா. என்ன காரணம்னா அங்கே வந்து பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு ஓடுறாங்களா, அந்த டிஸ்கஸ் அப்பப்போ பணப்பெட்டி எடுக்கிறவன் மட்டும் ப்ரோமோ வருமா, அப்போ மட்டும் லைவ் போடுவா அஸ்மா. அதை போய் நம்ம போய் பார்த்துட்டு வருது. இப்போ வந்து முத்துக்குமரன் இருக்கா முடியல. அவங்க வந்து நாங்கள் போன நியூ இயருக்கு ஒரு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தப்போ அந்த முத்துக்குமரன் தான் ஹோஸ்ட் பண்ணாங்க. அப்போ பார்த்துருக்கேன் இந்த முத்துக்குமரனை. ஆமாம் தானே, சென்னையில் போன வருஷம் நியூ இயர்க்கு. சரி, இப்போ போய் நம்ம வெங்காயம் வெட்டிட்டு நான் போய் பிக் பாஸ் பார்க்க போகிறேன். இன்னொரு அவார்டுல கற்பகம் காலேஜில் அவார்டுக்கு போயிருந்தப்போ சுனிதா வந்து அவார்டு வாங்கினாங்க. நானும் சுனிதாவும் ஒரே ஸ்டேஜில் அவார்டு வாங்கினோம். அப்புறம் ஆனந்தி ஆனந்தி அவார்டு வாங்குறப்போ நானும் அந்த அவார்டு ஃபங்க்ஷனில் நானும் அவார்டு வாங்கினேன். அவங்களும் அவங்களும் அவார்டு வாங்கினாங்க. ஆமாம், ஆனந்தி அவங்க கூட ரெண்டு டைம் ரெண்டு அவார்டில் அவங்க கூட சேர்ந்து நான் அவங்களும் நானும் அவார்டு வாங்கினோம். அப்புறமா இப்போ அதுக்கப்புறமா அவங்கள பிக் பாஸில் தான் பார்க்குறோம்.
சொல்லுவாங்க, சாப்பிட்றப்ப புற போச்சுன்னா சொந்தக்காரங்க திட்டுறாங்களாம், நினைக்கிறாங்கன்னு அர்த்தமா, திட்டுறாங்கன்னு அர்த்தமா? சும்மா இருக்கிறப்ப புற போச்சா தெரியாதவங்க திட்டுறாங்க. ஏய், இதெல்லாம் வீடியோவில் போட்டேன்னா கொன்னே கொண்டு போட்டு. கடுகு போட்டுடலாம். எண்ணெயை ஊற்றி கடுகை போட்டுருவோம். அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்ல, எண்ணெய் ஊற்றுறது கடுகு போடுறதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும் தானப்பா. அதனால அதை கொஞ்சம் மன்னிச்சு விட்ருங்க, சரியா? ஐயோ கறி. அடுத்து பாருங்க, பச்சை மிளகாய் மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து விடுவோம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ஒரு அரை கிலோ தக்காளி, உப்பு, மஞ்சள் தூள், அவ்வளோதான். கலந்து விட்டாச்சு. நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து அந்த அடுப்பில் மாற்றி வச்சுட்டு நம்ம வந்து சப்பாத்தியை வந்து தேய்ச்சி போடுவோம். இதை வெட்டி எடுத்து டிவியை பார்த்து வந்து இப்போ அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு, ஒரு மணி நேரத்துக்கிட்டே ஆயிடுச்சு சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சு. சரி, இதை வந்து மாற்றி வச்சுருவோம். மாற்றி வச்சுட்டு நம்ம மற்ற வேலையை பார்ப்போம். இப்போ வந்து சப்பாத்தியை போடுவோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் பிசைகிற பிசைஞ்ச மாதிரி நீங்கள் சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் இந்த மெத்தடில் தான் வீட்டில் எப்பயுமே சப்பாத்தி செய்வேன். நீங்களும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைம் எப்படி இருக்குன்னு. அதே போல் சப்பாத்தி நான்லாம் ரவுண்டாக தேய்க்க மாட்டேன், அது ஒரு பக்கம். இது வரைக்கும் ரவுண்டாக வரும், இதுக்கு மேலே ரவுண்டாக வராது. நான் சொன்னதுனால ரோசத்துக்கு கொஞ்சம் ரவுண்டாக வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சப்பாத்திக்கு கூட ரோசம் வந்துருச்சு. கல் காஞ்சிட்ருக்கு. ஒரு ரெண்டு மூணு சப்பாத்தி வந்து தேய்ச்சி வச்சுட்டு அப்புறமா நம்ம போடுவோம். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நம்ம வந்து தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு, மசிஞ்சிருச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். கொஞ்சம் கலர் சரியில்லை, அதனால கொஞ்சம் மசால் பொடி சாம்பார் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு விட்டுருவோம். அவ்வளோதான். போட்டு கலந்து மறுபடியும் மூடி விட்டுருவோம்.
மசால் பொடி போட்டதுக்கப்புறமா கலர் கொஞ்சம் வேற மாதிரி இருக்குல்ல, லேசா சப்பாத்தி அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம். இந்த இங்கே பாரு, சப்பாத்தியும் நல்லா
நல்லா தக்காளியை மசிக்கிற மாதிரி நல்லா கரண்டியை வச்சு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தோம்னா தக்காளி வந்து நல்லா குழைவாக வந்துடும். அவ்வளோதான். நல்லா எண்ணெய் பிரிஞ்சும் வந்துருச்சு. கலர் பாருங்க, சூப்பராக இருக்குது. thakkali thokku ரெடி.
கலர் இங்கே சூப்பராக தெரியுது பாரு.
தெரியுதா?
ஓ,
அவ்வளோதான். சப்பாத்தி ஒரு பக்கம் அப்படியே போட்டு எடுத்துடலாம்.
கழி கரண்டியில் எடுமா.
பரவாயில்ல விடு.
என்ன இத்தனை டைம் நான் சுற்றினேன், ஒன்றுமே சுற்றலை. இப்போ இவ்வளோ பெருசாக வருது.
அசுமா சுற்றி சுத்தவே இல்லையா? இப்போ நான் சுத்துனதுமே சுத்துதாமா.
என்ன நாலா பக்கமும் பெருசாக வருது. இது நல்லா எண்ணெய்லாம் தெளிஞ்சு வந்து ஆஃப் பண்ணிடலாமா?
ம் ம் அப்ப
இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த அஸ்மா பிள்ளை எனக்கு சப்பாத்தியில் எண்ணெயை போடு எண்ணெயை போடுன்னு சொல்லி எல்லாத்துலேயும் எண்ணெயை போட்டு எடுத்து வச்சிருக்குது. உனக்கு தேவைன்னா எண்ணெய் ஊற்றாம சாப்பிடு, எங்களுக்கு எண்ணெயை ஊற்று அப்படின்னு. என்ன செய்யறது?
ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, எல்லாம் எடக்கு மடக்காவே இருக்குது.
ஐயோ வேர்க்குது காலங்காத்தாலே சப்பாத்தி சுட வைக்கிற.
எல்லாருக்கும் வேர்க்கிறதுனால எல்லாம் பைத்தியம் பிடிச்சி சுத்துறாங்கன்னு நினைக்கிறேன். இல்லாசுமா தானே?
ம், தலை சுத்துது.
சப்பாத்தி பாருங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. thakkali thokkum
அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி நல்ல
சூப்பராக இருக்குல்ல?
ஓ
யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சப்பாத்திக்கு thakkali thokku செஞ்சு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
எனக்கு பிடிக்காது.
உனக்கு பிடிக்கலைன்னா போதும். ஆனால் நிறைய பேருக்கு thakkali thokku ரொம்ப பிடிக்கும். நீங்களாம் மனுஷ குடும்பமே கிடையாது.
இல்லை, வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிக்கும். எனக்கு என்னமோ பிடிக்காது இந்த காம்பினேஷன்.
சாப்பிடாத, சாப்பிட்டா அப்புறம் இருக்கும்.
பாரு, சாப்பிடாதன்னு சொல்லிட்டார்.
இப்போ வந்து நாங்கள் இதை சாப்பிட ஜம்முன்னு சாப்பிட போகிறோம். ஓகேவாம்மா?
அருமையான thakkali thokku இப்போ வந்து மாமா வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது என்னோட வேலை. மற்ற இருக்கிற சப்பாத்தி மீதி சப்பாத்தியை நான் போட்டு எடுத்துக்கிறேன். இதோட முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு தக்காளி சட்னியும் thakkali thokkum சப்பாத்தியும் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைனா இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம சாரீ ஸ்டுடியோவில் அழகான ஆர்ட் சில்க் சாரீ தான் பார்க்க போகிறோம். நல்ல பளபளன்னு ஒரு பட்டு மாதிரி இருக்கக்கூடிய சாரீ. அதுலேயே நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்லாம் இருக்க மாதிரி அழகான சாரீ, நல்ல சைனிங்காக இருக்கும். சாரியில் இதுதான் பாருங்கள் முந்தானை. முந்தானையில் நல்ல நிறைய பூ போட்டு அழகான டிசைன். அதே போல் இங்கே பாருங்கள், நல்லா அழகாக டிசைன்லாம் போட்டு நல்லா ஒரு குச்செல்லாம் கட்டி அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்து இதுதான் பாருங்கள் ப்ளவுஸ். ரொம்ப அழகாக நல்லா அந்த முந்தானையில் இருக்கிற மாதிரி நிறைய டிசைன் வச்சு நல்ல பூ போட்ட ஒரு ப்ளவுஸ் இது. அதே போல் சாரியில் பார்த்தீங்கன்னா பார்டரில் கொஞ்சம் அதிகமாக பூவும், மேலே வந்து ரொம்ப சிம்பிளாக அங்கங்கே மட்டும் அப்படி செதறி போட்ட மாதிரி அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன். சாரி வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரிங்க பாருங்கள். அவ்வளோ சாஃப்ட்டு, நல்லா நம்மெல்லாம் அதாவது இந்த ஒரு மாதிரி மொட மொடன்னு இருக்கும், ஒரு மாதிரி வெயிலுக்கெல்லாம் கட்டுனா எரியும், அந்த மாதிரி சாரியெல்லாம் கிடையாது. ரொம்ப அழகான சாரி, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப சைனிங்கான ஒரு அழகான சாரி. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.